2017 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் லாபஸ்தானம் என்னும் 11இல் இருக்க மற்றும் குரு 9ஆம் இடத்திலிருந்து ஜென்ம ராசியை பார்க்க தொடங்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த இடப்பெயர்ச்சி, அசையா சொத்துக்களின் மீதான முதலீடு, புதிய இடங்களுக்கான பயணம் போன்றவை முக்கியத்துவம் பெற்றதாக அமையும். தேவைக்கேற்ற தனவரவு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். நிலம், வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. மூத்த சகோதரர்கள், அந்நிய நபர்களால் ஆதாயம் ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் இடப்பெயர்ச்சி எதிர்பார்க்கலாம். வேலை பளு அதிகரித்தாலும் ஊதிய உயர்வு உண்டு. இந்த ஆண்டு நடைபெறும் சனி பெயர்ச்சியானது விரய சனி காலமாகும். தொழில் வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த லாபம் இன்மை, மந்த நிலை, ஊர் வீடு இடமாற்றம் போன்றவை நடக்கும். புதிய சொத்துக்கள், இடம், நிலம் போன்றவை வாங்கும்போது கவனம் தேவை. நிதி பற்றாக்குறை ஏற்படும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. நம்பிக்கை உரியவர்கள் என்றாலும் பிறருக்காக ஜாமீன் போடுவது, பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றை ஆலோசித்து செய்வது நலம். தொழில் வேலையில் தொழில் போட்டியாளர்கள் உருவாக வாய்ப்புண்டு. இடமாற்றம் விரும்புபவர்கள் புதிய வேலைவாய்ப்பு உறுதியான பின்னே இருக்கும் வேலையை விடுதல் நலம். புதிதாக வேலை தேடுவோருக்கு வெளிநாடு, வெளியூர் வாய்ப்புகளே அதிகம் வரும். பயணங்களில் கவனமாக செல்வது நல்லது. பொருள் இழப்பு ஏற்படலாம். வெளிநாடு முயற்சி உடையவர்களுக்கு வெற்றி தரும். குடும்பத்தினர், உறவினர்களிடம் தொழில் வேலையில் பகை ஏற்படலாம். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு தொழில் வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் நிலையும், தன் சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு செல்லும் நிலையும் உருவாகும். சனி பகவான் 2, 6, 9 இடங்களை பார்வை செய்கிறார். குடும்பம் மற்றும் சகோதரர்கள் வழியில் செலவுகள் அதிகரிக்கும். கடன்கள் எளிதில் கிடைக்கும். பூர்வீக தந்தை வழி உறவுகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசி 3ஆம் இடம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடங்களை பார்வை செய்வதால் இறை அருள் துணைவுடன் எதிர்வரும் பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். சகோதரர்களுடனான கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். பூர்வ புண்ணிய வீடு, நிலம் போன்றவற்றில் பிரச்சனைகள் சுமூக முடிவிற்கு வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
பிறரை எதிர்பாராமல் சுய முயற்சியுடன் செயல்படும் காரியங்களில் தாமதித்தாலும் வெற்றி உறுதி. தொழில் வியாபார தொடர்பான பயணங்களால் லாபம் உண்டு. மாணவர்கள் கல்வியில் விரும்பிய இலக்கை அடைய போராட வேண்டியிருக்கும். முக்கிய பாடங்களில் கூடுதல் கவனம் செலுத்தினால் கவலை கொள்ள தேவையில்லை. எதிர்கால லட்சியம் இலக்கை நோக்கி ஆர்வமுடனும் கவனமுடனும் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம் இது. உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடைபெற்றால் தீய பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகம் நடைபெறும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு, முதியோர் உடல் ஊனமுற்றோர்களுக்கு உணவு உடை போன்ற இயன்ற உதவிகளை செய்வது சிறந்த பலன்களை தரும். நன்றி.